இயேசுவே ஆண்டவர் என்று சொல்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. ஏசாயா 60ஆம் அதிகாரம் 1வது வசனம். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. கர்த்தர் சபையாகிய நம்மோடு ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறார். அது என்றென்றும் நிலைத்திருக்கும் அன்பின் உடன்படிக்கையாகும். சுவிசேஷம் அறிவிக்கப்படும் போது சபை விரிவடையும், வசனத்தின் பிரசித்தம் அதிகமாகும். அதுவே அனைவருக்கும் பிரகாசம் உள்ளதாகவும் அவர்களுடைய மனக்கண்களை திறக்கின்றதாகவும் இருக்கும். அன்று யூத ஜனங்கள் பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து தங்கள் சொந்த தேசத்திற்கு திரும்பி வந்தபோது அவர்களிடத்தில் மிகுந்த சந்தோஷமும் ஒளியும் மகிமையும் நிறைவாய் இருந்தது போன்று கர்த்தருடைய மகிமை இன்று நம் மேலும் உதித்தது. இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடியிருக்கும். ஆனாலும் கர்த்தர் தம்முடைய ஜனமாகிய நம்மேல் உதித்தார். தேவனாகிய கர்த்தருடைய ஒளியை பெற்றுக்கொண்டால் மாத்திரம் போதாது, நாம் எழும்பி பிரகாசிக்க வேண்டும். உதிக்கிற நம்முடைய ஒளியினிடத்திற்கு ராஜாக்களும் வருவார்கள். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, கர்த்தருடைய மகிமை எங்கள் மேல் உதித்ததற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.